ஏ சரோசா, என்ன வேலை முடியாடி? போய் காப்பு தண்ணி கொண்டு வாடி.
கொஞ்ச நேரம் ஆகும்.
ஏய் சாணியெல்லாம் அழுத்தியாடா? ஏய் காணாத்தீனா, என்ன பார்வை?
ம்
என் லாரி எல்லாம் ஓச்சு கட்டணும்ல. நீ காலம் பூரா கஷ்டப்பட்டாலும் உன் கடன் தீராதடி. அங்கன லுக்கு, அங்கன லுக்கு, வேலையை பாடுறா. நீ என்னடி பாக்குற? சீக்கிரம் காப்பி தண்ணி எடுத்து உள்ள வாடி.
எடுத்துட்டு வரேன்.
ம் ஏங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷங்க ஆகுது?
17 வருஷம் ஆகுது.
17 வருஷமா? புள்ள குட்டி?
ம். எங்க
இந்த சொத்தெல்லாம் யாரோடதுங்க?
எல்லாம் எங்க அப்பா கொடுத்ததுதான்.
எவ்வளவு கொடுத்தாருங்க?
10 ஏக்கரா கொடுத்தாரு.
இப்ப எவ்வளவுங்க இருக்கு?
இப்பவும் அதே 10 ஏக்கரா தான்.
அதே 10 ஏக்கராவா?
ம்
அங்கேயும் விளைச்சல் இல்லை, இங்கேயும் விளைச்சல் இல்லையா?
ம்.
நானா இருந்தா 100 ஏக்கர் ஆக்கியிருப்பேங்க நேரம்.
எப்படிங்க?
காப்பு தண்ணி கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு? சீக்கிரம் கொண்டு வாடி.
யோ சும்மா கத்தாதையா. நாங்களே இங்க மாறுறத பத்தி பேசிட்டு இருக்கோம். நீங்க சொல்லுங்க, நான் எப்படி மாறணும்?
உங்க சொத்து, நீங்க என்ன அழகு, வேலை செய்ய வேண்டிய கையா இது? 4 இஞ்சில பார்டர் போட்ட பட்டு புடவை கட்டி, கை நிறைய வளையல் போட்டு, கழுத்து நிறைய செயின் போட்டு நடந்து வந்தீங்கன்னா பாக்குறதுக்கு மகாலட்சுமி மாதிரி இருப்பீங்க.
ம். இப்ப நான் என்னங்க பண்ணணும்?
என் கூடவே இருப்பீங்களா?
ம்
நான் என்ன சொன்னாலும் கேட்பீங்களா?
ம். இவ்ளோ விஷயம் தெரியுது. இனிமே உங்க கூட தான். ம். என் அழகு எனக்கே இப்பதான் தெரியுது.
ஆமா, நான் உங்களை எப்படி கூப்பிடுறது?
ஏ சரோசா, சீக்கிரம் காப்பி கொண்டு வாடி.
ஆ, நீங்க சரோசானே கூப்பிடுங்க.
சரோசா, சரோசா.
ம். ஆ, நீங்க கூப்பிடும்போது என்னமோ பண்ணுதுங்க. என் பேரு ரொம்ப அழகா தெரியுதுங்க. இப்ப சொல்லுங்க, நான் என்ன பண்ணட்டும்?
நான் சொல்றேன், நான் சொல்ற மாதிரி செய்வியா?
ம், கண்டிப்பா செய்யறேன். ம். ம்.
கப்பல் கவுந்துடுச்சு. காலமெல்லாம் நான் வேலை செஞ்சாலும் உன் கடன் அடைக்க முடியாதா? இருடி, நாளைக்கு நீ சாணி அள்ளுற, நான் பாக்குறேன்.
சிங்கம் மாதிரி இருக்கீங்க மாமா.
லக்ஸ் சோப்பு போட்டு குளிச்சியா சரோசா?
ஆமாங்க.
அதான் ஆளை தூக்குது.
10 நிமிஷம் தான் பேசினேன். என் பொண்டாட்டி சொத்து எல்லாம் கை மாறி போச்சு.
என்ன
ஏய்யா காணாத்தீனா, நான் பாட்டுக்கு சும்மா தானே இருந்தேன். ஏயா இப்படி?
சும்மா இருந்ததுதான் பிரச்சனையே. 10 ஏக்கர் 100 ஏக்கர் ஆகியிருக்க வேண்டாம். நிலத்தை தரிசு போட்டியே. வேலை செய்யணும். வேலை செய்யறவனுக்கு தான் மரியாதை. ஆம்பளைன்னா உழைக்கணும்.
நான் 10 ஏக்கர் பத்திரமா இருக்கணும்னு அப்படியே வச்சிருந்தேன். நீ நல்லா வேலை பாக்குற. ஆமா, இப்ப நான் என்ன பண்றது?
பிடிக்க சாயந்தரம் தண்ணி வேணுமா?
ஆமாமா ஆமா ஆமா ஆமா.
3 வேளை சாப்பாடு வேணுமா? அப்ப வாயை பொத்திட்டு சும்மா இரு.
ம் ம்
உன்னை இப்படி பாக்குறது ரொம்ப கேவலமா இருக்க.
ம்
அதனால வீட்டுக்குள்ள பழைய வெடி செட்டு இருக்கு, எடுத்து கட்டிக்க.
சரி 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 சரி.
ஓகே?
அட என்னங்க மாமா, நீங்க வேற அந்த ஆள்கிட்ட போய் வள வளன்னு பேசிக்கிட்டு. நீங்க வாங்க, நம்ம விவசாயத்தை பார்க்கலாம்.
சரி சரோசா,
அடி அளவு மாவள ஆளு நம்மளோட நல்ல விவசாயம் செய்வான் போல இருக்கு. சரி சரி, எப்படி 100 ஏக்கர் ஆகுதுன்னு நானும் பாக்குறேன்.
ஏனுங்க மாமா, நான் வேற என்னங்க மாறணும்?
நல்லாவே மாறிட்டேன். நாம எப்படி நடந்து போனா விவசாயம் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு கார் வாங்கணும்.
வாங்கிருவோம். அதான் பீரோ நிறைய பணம் இருக்குல்ல. இதெல்லாம் போய் என்கிட்ட கேட்டுக்கிட்டு.
வாங்கியாச்சு. இந்த பாரு சரோசா.
மாமா சூப்பரா இருக்கு மாமா.
சரி, இப்ப ஏறிக்கோ.
அடுத்து என்ன பண்ண போறோம் மாமா?
அடுத்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் தான். ஏறு.
வந்துருங்க, அட்வான்ஸ் வாங்கியாச்சு.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
என்ன முடிச்சுங்களாண்ணே?
முடிச்சாச்சுங்கய்யா. அப்பா பணத்தை அவர்கிட்ட கொடு கொடு கொடு.
ஏன் பணம், ஏன் இடம்?
பாவா, உன்கிட்ட என்ன சொன்ன? நிலத்தை வித்தாருன்னு சொன்னா 5 கோடிக்கு லேஅவுட் போட்டிருக்கேன்.
ஆமா,
3 கோடிக்கு தான் வித்துருக்கேன்.
அடப்பாவி,
2 கோடி வரணும். அந்த 2 கோடியில தான் 1 கோடி இருக்கு.
நல்ல கதை சொல்றாயா.
அது வந்தோடனே தருவேன். அது வரையும் அமைதியா இருக்கணும்.
வாயா இங்க வாயா.
வாயா பேச.
யோ, உனக்கு கல்யாணம் ஆச்சா?
இல்ல, இனிமேதான்.
தப்பிச்சா போ. உனக்காடு சொத்துல மட்டும்தான் பங்கு, எனக்கு எல்லாமே போச்சு. தப்பிச்சா போ.
என்ன சொல்ற நீ?
இந்த இருக்கானே இவன் தங்கச்சி கல்யாணத்துக்காக நிலத்தை விற்க வந்தவன். இப்ப நிலமும் தங்கச்சி எங்க வேலை செய்து பாரு. PA2 காணாத்தீனா.
போச்சு.
இவனாச்சும் பரவாயில்ல. இவன் இருக்கானே இந்த வண்டியை விலைக்கு விற்க வந்த ஓனர் 1,00,000 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி நிக்காம ஓடுன்னு சொன்னதுனால ஓனரே டிரைவர் ஆக்கி நிக்க வச்சிருக்கேன் பாரு. நல்ல வேலை, இவனுக்கு கல்யாணமும் ஆகல, தங்கச்சியும் இல்ல, காரோட போச்சு. நான் அப்படி இல்ல. யோ, 10 நிமிஷம் தான் பேசுவேன், அப்படியே எல்லாரையும் கவுத்துருவேன்.
இவனாவது தப்பிச்சிருவானா?
நீ வேணா கொஞ்சம் பணத்தை கேட்டு வாங்கி விடு பாப்போம்.
இந்த கேக்குறேன்.
போயா.
சரோசா, 10 கிரவுண்ட் கொஞ்சம் குறைச்சு கொடுப்போமே.
என்னங்க மாமா என்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு?
அண்ணே அண்ணே அண்ணே,
சரோசாவே சொல்லிடுச்சு இல்ல, அப்புறம் என்ன வாங்கிக்க.
3 கோடி வச்சிருக்கீங்களே, கொஞ்சம் பணம் கொடுங்க.
எதுக்கு பாவா பணம் உங்களுக்கு?
செலவுக்கு தான்.
தண்ணி சாப்பாடு தானே பாவா?
ஆமா,
பாவா அதை நான் பாத்துக்க மாட்டேனா? உங்க 1 கோடி மொத்தமா அப்படியே இருக்கும். லைஃப்ல வாங்கி மொத்தமா செட்டில் ஆயிடலாம். இந்த தண்ணி சாப்பாடு இதெல்லாம் நான் பாத்துக்க மாட்டேன், பாத்துக்க மாட்டோமா?
ஆமாங்க மாமா.
சரோசாவே சொல்லிடுச்சு, அப்புறம் என்ன?
கவுத்துட்டான். 10 நிமிஷம் கூட பேசல, 10 வார்த்தை தான் பேசியிருப்பான். பாபா பீஸ்.
அப்பா உங்க இடத்தெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க.
யோ வாயா, ஓம்ட்டு இடத்த அவன் பட்டா போட்டு வித்துட்டு இருக்கான்.
ஒரு சேஃப்டிக்கு கல் உனிங்க போடுறதெல்லாம்
என்ன பிளாஷ்பேக்கா?
ஆமா.
உன்னாலதான் எதுவும் முடியல இல்ல, அப்புறம் என்ன? முடிஞ்சவன் செய்யறான். வேணுமா? தண்ணி வேணுமா? சாப்பாடு வேணுமா? அப்ப
இங்க
பாவா உங்களுக்கு பிடிச்ச தாவா எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நம்ம போய் தண்ணி அடிச்சுக்கிட்டே சாப்பிடுறோம். என்ன
இது நல்ல ஐடியா.
நம்ம சங்கர் தாபா தான்.
போலாமா சரோசா?
சத்யராஜ் மாதிரியே அல்வா கொடுக்குறான்.
போலாங்க.
மைண்ட் வாய்ஸ்ல யோசிச்சா கூட சத்தம் இல்லாம யோசிக்கணும். சரக்கு அடிக்க வந்தா ரொம்ப பம்முவான். உட்காரா சரோசா, உட்காருமா செல்லம். டேய், என்ன வேணாலும் குடிங்க, என்ன வேணாலும் சாப்பிடுங்க, செலவு என்னோடது, புரியுதா?
வாங்க பாபா, உட்காருங்க.
இவனுங்க சொத்த கோடிக்கணக்கில் ஆட்டையை போட்டுக்கிட்டு ஆப்பும் கோட்டுமா வாங்கி கொடுத்து யோசிக்க விடாம பண்றான்.
சரிங்க மச்சான்.
இவங்களும் செம்பிளியாடு மாதிரி தலையாட்டுறாங்க. யோசிக்க தெரிஞ்ச நம்ம இப்ப யோசிச்சோம்னா நம்ம கிடைக்கிற கிடைக்காம போயிடும். யோசிக்காடா சிசரு, எனக்கு ஒரு புள்ளி சொல்லுங்க. சரிண்ணே, ஓகேண்ணே ஓகேண்ணே.
சோடா ஊத்திட்டா தண்ணி ஊத்துறீங்களா மாமா?
நீ விஷத்தையே ஊத்தாலும் குடிப்ப சரோசா, எதை வேணாலும் ஊத்து.
சரிங்க மாமா.
இது மாதிரிலாம் நமக்கு பேச தெரியல, அதனாலதான் அவன் அப்படி நாம இப்படி. ஏன்டா அழுகுற?
மச்சான் வரும்போது போர்டு பாத்தியா?
என்ன போர்டு?
கடை போர்டு தான் மச்சான்.
அதுக்கு என்னடா இப்ப?
குடி குடியை கெடுக்கும்னு எழுதியிருக்கான்.
டேய், நாம குடிச்சு போட்டு சந்தோஷமா தானே இருக்கா, ஏன்டா அப்படி எழுதி போட்டுருக்காங்க?
அதுக்கு அர்த்தம் அது இல்லடா, நம்ம காசு கொடுத்து சரக்கு வாங்கி அடிக்கிறோமா, அதனால குடும்பத்துக்கு காசு கொடுக்க முடியாம குடும்பம் கஷ்டப்பட்டா அதனால தாண்டா அப்படி எழுதி இருக்குது.
வேற என்ன? ம் ஆ
ஒரு நிமிஷம் இரு சரோசா, ஒரு
மொத குடி இது, ரெண்டாவது
ஆ
சின்ன பஞ்சாயத்து முடிச்சுட்டு வர.
குடி இது, புரியுதா?
ஓ ம்
டேய், ஏய், என்னடா சொன்ன?
மச்சான், குடிச்சா குடும்பம் கெட்டு போகுமா போகாதா? குடி குடிய கெடுக்குமா கெடுக்காதா?
ஓசில வாங்கி குடிக்கிற குடி அழியாதுடா. உன்ன மாதிரி ஆளுக்கு ஓசில வாங்கி கொடுத்துட்டு அவனும் குடிக்கிறான் பத்தியா, அவன் குடிதான் அழியும். ஓசில குடிக்கிறவன் குடி அழியவே அழியாது.
ம் ம் சரி.
குடிச்சா பிளாட் ஆகணும், தத்துவம்லாம் பேசக்கூடாது, குன்றுவேன்.
கொஞ்சோண்டு தான் யோசிச்சான். ஊத்தியா?
லாட் ஆயிட்டானுங்களா? தொல்லை விட்டுச்சு. சரிங்க, டாக்குமெண்ட் பக்காவா இருக்கும், செட்டில்மெண்ட் பக்காவா இருக்கணுங்க.
அட என்னங்க மாமா நீங்க சந்தோஷமா இருக்கலாம்னு தாபா கூட்டிட்டு வந்துட்டு இப்ப எப்ப பார்த்தாலும் காசு பிசினஸ்ன்னு பேசிக்கிட்டு அந்த கேரகத்தை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடுங்க மாமா.
சொல்லிட்டே சரோசா, இந்த ஆஃப் பண்ணி போட்டுருவோம். ஏங்கன்னு அக்காவுக்கு சூஸ் ஆர்டர் பண்ணமுல, அது என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வா.
சரிங்க மாமா.
காஷ்மீர்ல பிறக்காத எந்த இந்தியனுமே அங்க இடம் வாங்க முடியாது. வாங்கி தரேங்கிற ஒத்துக்கிறானுங்க. ஊட்டியில ரப்பர் எஸ்டேட்டே இல்ல இருக்குங்கிற வாங்கி கொடுன்னு சொல்றானுங்க. இவனுங்க எல்லாம் உழைச்சா சம்பாதிச்சிருக்க போறானுங்க.
டேய் அடுத்தீங்க போடு.
மாப்பிள நீயா?
மாமா நீயா? எப்படி மாமா இது?
மாப்பிள என்கிட்ட போடுறியே, அதை கொடுத்துரு மாப்பிள. டேய் உக்காரு மாப்பிள.
டேய் அடுத்தீங்க போடு. அப்புறம் மாமா கெட்டப்பு செட்டப் எல்லாம் டோட்டலா மாறி இருக்கு.
மாப்பிள உன் ரூட்டு தான் சரி மாப்பிள. அதான் உன் ரூட்டுக்கே நானும் மாறிட்டேன் மாப்பிள.
ஓ,
20 வருஷமா நேர்மையா உழைச்ச மாப்பிள. லாரி ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன்.
ஆ அப்புறம்
அந்த ஓனர் சாணியில விட்டான் மாப்பிள. பார்த்த உன் ரூட்டை பிடிச்சி டபுள் கிராஸ் பண்ண, சுகத்துக்கு சுகம், சொத்துக்கு சொத்து, செட்டில் ஆயிட்டேன் மாப்பிள.
ஆ
மாமா
இப்போ அவன் என்ன பண்றான்?
சாணியில இருக்கான்ல.
ஓ ஆ
ஒரு காலத்துல இன்கம் கே ப்ராப்ளம் மாப்பிள, இப்ப நமக்கு இன்கம் டாக்ஸ் ப்ராப்ளம் மாப்பிள.
மாமா பாத்துக்கோ, ரொம்ப வேகமா போற. மாட்டினா லோக்கல்லாம் கிடையாது, டைரக்டா சென்ட்ரல் ஜெயில் தான்.
நான் இப்ப தொழிலதிபர் தெரியுமில.
அப்போ சீக்கிரமே தொழிலதிபர் கைதுன்னு சொல்லி உன் போட்டோ பேப்பர்ல பார்க்கலாம்.
அட்டங்க மாட்டேன் மாப்பிள.
ఓకే, భోజన ఉందని అడిగి వస్తాను.
ம் வெள்ளாண்டி வெள்ளாண்டி.
மாப்பிள ஒரு நிமிஷம் அத்தைகிட்ட பேசிட்டு இருந்தா வந்துடுறேன்.
ம் அப்புறம் அத்தை சொல்லுங்க, உங்க லைஃப்ல எப்படி போகுது?
உங்க மாமா இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
ஆ.
மட்டன் இருக்கா?
இல்லைங்க.
சுக்கா?
இல்லைங்க.
மட்டன் வறுவல்?
இல்லைங்க.
பாயா?
இல்லைங்க, ஒன்லி சிக்கன்.
யோ, அப்புறம் எதுக்கே தாபா வச்சிருக்க? மட்டன் ஐட்டம் எதுவுமே இல்லையா?
ஏய் குட்டி, வேலை செய்ய வர்றியா? மாசம் எவ்வளவு நாள் சம்பளம் தர்றேன்.
என்னடா சொன்ன? வேலை செய்ய வரியாவா? அது என்ன பார்த்து எவ்வளவு தைரியம்டா உனக்கு, எவ்வளவு தைரியம், கொன்னுடுவேன் உன்னை.
அம்மா, ஏய் வேலை செய்ய வரியான்னு தானே கூப்பிட்டேன்.
ஏய்
கூப்பிட்டா வர்றேன்னு சொல்லணும், இல்ல வரலன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு ஏதோ நாலஞ்சு மொழி பேசுறாளேன்னு வேலை செய்ய கூப்பிட்டா இப்படி அடிக்கிறாளே.
ஓ ஏய் சொட்ட, கொன்னுடுவேன் உன்னை. இன்னொரு முறை என் கண்ணு முன்னாடி வந்த உன்னை.
யாரும் பார்க்கல.
நான் பார்த்துட்டேனே.
போயா, இதெல்லாம் தொழில சகஜையா.
ம்.
நல்ல வேலை சரோசா பார்க்கல.
வணக்கம் மேனேஜர், வாங்க.
வாங்க சார்.
என்ன மேனேஜர், பில்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருமா? நான் உண்மையில ஸ்கூல் ஆரம்பிச்சிடலாமா?
மெயின் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு சார். இன்னும் ஒரு வாரத்துல கம்ப்ளீட் ஆயிடும்.
சிபிஎஸ்சி ஃபார்மாலிட்டி முடிஞ்சா?
அப்ளை பண்ணிருக்கு சார். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அதுவும் வந்துடும்.
சரிங்க மேனேஜர், வேலையை ஃபாஸ்டா முடிங்க, நான் அப்புறம் பேசுறேன்.
சரிங்க சார், ஓகே.
மாமா, அக்கா உங்ககிட்ட ஏதோ சொல்லணுமா?
என்னடா கண்ணு சரோசா, சொல்றா செல்லம்.
டாக்டர் இப்பதான் மாமா சொன்னாங்க, நான் 3 மாசம் மாமா.
ஏய் ஏய் சரோசா, ஏய் சரோசா, என்ன சொல்ற நீ?
வாங்க மாமா, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏய் சரோசா, ஏய் போன வச்சிட்டாளே. ஏய் உங்க அக்கா 3 மாசம் முழுவாம இருக்காளா? நாகராஜ சோழன் MA MLA பரம்பரையிலிருந்து ஒரு மந்திரி, மீண்டும் சோழர் ஆட்சி. உங்க அக்கா தமிழ்நாட்டுக்கு ஒரு முதல் மந்திரியை பத்தி தரப்போறா. ஆமா, நீ எப்ப நாட்டால ஒரு பிரதம மந்திரி பத்தி தரப்போற?
மாமா, நானும் 2 மாசமா தலை குளிக்கல.
அடி கள்ளி, சொல்லவே இல்ல. இன்னும் 25 வருஷத்துல நம்ம குடும்பம் தான் நாட்டை ஆள போகுது. வா வா, உங்க அக்கா போய் பாப்போம்.